தொழிலாளர் விரோத நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் தொழிலாளர் துறை சமரச அதிகாரி மீது புதுச்சேரி அரசு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் siva வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் தொமுச பேரவை சார்பில் புதுச்சேரி தொழிலாளர் விரோத என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசையும் தொழிலாளர் துறையையும் கண்டித்து தொழிலாளர் துறை வளாகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தொமுச பேரவைத் தலைவர் அண்ணா அடைக்கலம் தலைமை வகித்தார். சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பு. மூர்த்தி வரவேற்று பேசினார். மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான siva கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். அப்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் தொழிலாளர் விரோத அரசு நடக்கின்றது. புதிய தொழிற்சாலைகளை கொண்டுவரும் முயற்சியில் இந்த அரசு ஈடுபடவில்லை. ஆனால் நன்றாக இயங்குகின்ற தொழிற்சாலைகளை மூடு விழா காணும் அரசாக இந்த அரசும் தொழிலாளர் துறையும் இருக்கின்றது. தொழிலாளர்களின் குறைகளை காது கொடுத்து கேட்காது தொழிலாளர் துறை முதலாளிகளுக்கு ஆதரவாக கையூட்டு பெற்றுக்கொண்டு தொழிலாளர்களுக்கு துரோகம் இழைக்கின்றது. 1000த்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வளித்த LT நிறுவனம் இன்று தனது கிளையை மூடிவிட்டு சென்றுள்ளது. இதனால் அங்கு பணியாற்றிய தொழிலாளர்கள் நடுத்தெருவில் நிற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. MRF தொழிற்சாலையில் பெரும்பான்மை தொழிலாளர்களின் ஒருமித்த கருத்துக்கு எதிராக நிர்வாகம் தொழிலாளர் துறையை கையில் வைத்துக் கொண்டு செட்டில்மெண்ட் பேசுகின்றது. ஹெடிசைன் தொழிற்சாலை நிர்வாகம் 30 ஆண்டுகளாக தொழிலாளர்களின் உழைப்பை சுருட்டி கடந்த 3 ஆண்டாக அவர்களுக்கு உரிய போனஸ் சம்பளத்தை வழங்க மறுக்கின்றது. புதுச்சேரி அரசு குறைந்தபட்ச கூலி கொடுக்காத நிறுவனங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தது. ஆனால் பெரும்பாலான தொழிற்சாலைகள் குறைந்தபட்ச கூலியை தொழிலாளர்களுக்கு கொடுக்க மறுக்கின்றது. தொழிலாளர்களுக்கு பணி பாதுகாப்பு என்பது இன்று கேள்விக்குறியாக உள்ளது. இப்படி தொழிற்சாலை முதலாளிகள் செய்யும் அடாவடித்தனத்தை தொழிலாளர் துறை ஆணையர் மற்றும் சமரச அதிகாரியிடம் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்தால் அந்த அதிகாரிகள் தொழிற்சாலை முதலாளிகளிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றனர். தொழிலாளர்களுக்கு எதிராகவும் தொழிற்சாலை முதலாளிகளுக்கு ஆதரவாக செயல்படும் தொழிலாளர் துறை சமரச அதிகாரி வெங்கடேசன் மீது புதுச்சேரி அரசு விசாரணை கமிஷன் அமைத்து விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோல் தொழிலாளர் துறை ஆணையரின் வேலை என்ன என்பதை அரசு தெளிவுபடுத்த வேண்டும். புதுச்சேரி அரசு 10,000 பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று அறிவித்து அது கிடப்பில் உள்ளது. 1004 பணியிடங்களுக்கு அறிவிப்பு செய்தும் அதுவும் கிடப்பில் உள்ளது. நிர்வாக சீர்கேடு உள்ள அரசாகவும் படித்த இளைஞர்கள் தொழிலாளர்களுக்கு துரோகம் இழைக்கும் அரசாகவும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு உள்ளது. இந்த அரசு தொடர்ந்து தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடித்தால் அதற்கான வழியை மக்களும் தொழிலாளர்களும் தக்க நேரத்தில் பதிலடி கொடுப்பார்கள். இவ்வாறு அவர் பேசினார். முன்னதாக ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற திமுக நிர்வாகிகள் MRF, MPTL, ஹெடிசைன், LT தொழிற்சங்கத்தை சேர்ந்த தொழிலாளர்கள், போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கும் புதுச்சேரி அரசையும் தொழிலாளர் துறையையும் தொழிலாளர் துறை சமரச அதிகாரியும் கண்டித்து முழக்கமிட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக மாநில துணை அமைப்பாளர்கள் தைரியநாதன், AK Kumar, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் சன் குமரவேல், KMP Lokaiyan, Arutselvi, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், தங்கவேலு, வேலவன், சண்முகம், ரவீந்திரன், பழனி, கோபாலகிருஷ்ணன், அமுதகுமார், நர்கிஸ், செயலாளர்கள் MR Dravidamani, Sakthivel, Sitharaman, Pandu Harikrishnan, Natarajan, Manikandan, Sakthivel, Thiyagarajan, Sivakumar, Arumugam, Vadivel, மோகன், PR Ravichandran, Sakthivel, Rajaraman, Ilanchezhiya Pandian, Kaliya Karthikeyan, Radhakrishnan, Kalaivanan, Thomasa, Kayarohanam, Durai, Rajendran, Srinivasan, Ravi, Kannan, Ravi, Sivakumar, Marshal மற்றும் அமைப்பாளர்கள், தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டார்கள். மேலும் தொமுச சார்பில் தொழிலாளர் விரோத NR Congress பாஜக கூட்டணி அரசை கண்டித்து எதிர்க்கட்சித் தலைவர் siva தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தொகுதி செயலாளர் வடிவேல் தலைமையில் கதிர்காமம் தொகுதி நிர்வாகிகளும் பங்கேற்றனர்.
சமரச அதிகாரின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் நடுவில் இருந்து சமரசம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லக்கூடிய அதிகாரிங்க ஒரு பக்கமாக முதலாளிங்க பக்கமே இருக்கிறதால முதலாளிங்க பக்கம் ஒரு பக்கம் இருந்து கெடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் தொழிலாளிங்களுக்கு வயிற்றில் அடிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் கண்டித்து தான் நீங்கள் இந்த போராட்டம் நடத்தின்னு இருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக வந்து வெங்கடேசன்ற ஒரு அதிகாரி வந்து சமரச அதிகாரியாக இருக்கார். பெண்கள் ஆயிரக்கணக்கில் வேலை செய்கிற அந்த ஐடிசன் கம்பெனியில் வந்து இன்றைக்கி அவங்களுக்கு உரிய சம்பளத்தை கொடுக்கல, 3 வருஷமாக அவங்களுக்கு போனஸ் போடலை. அதே போல் எம்ஆர்எஃப்ல வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தை கூட்ட அழைச்சி பேசாமல் அந்த கம்பெனிக்கு யார் அடிமை சேவை செய்வாங்களோ அவங்கள கூட்டு வச்சு பேசக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்குது. அதே போல் எல்என்டி பாண்டிச்சேரியில் ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுத்த, புதுச்சேரிக்கு ரெவன்யூ கொடுத்த மிகப்பெரிய கம்பெனியான அந்த எல்என்டி கம்பெனியை இந்த அதிகாரிகளோட மோசமான நடவடிக்கை காரணமாக இன்றைக்கி அது மூடப்பட்டிருக்குது. புதுச்சேரிக்கு மிக பெரிய தொழிற்சாலைகள்லாம் மூடப்படுறதுக்கு காரணம் இங்கே இருக்க சமரச அதிகாரிகளும் இங்கே லேபர் கமிஷனராக இருக்கவங்களும் அதில் சரியான கவனம் செலுத்தாது. இதெல்லாம் கண்டித்து இன்றைக்கி போராட்டம் நடத்திருக்கோம். புதுச்சேரியில் குறைஞ்சபட்ச கூலி நிர்ணய சட்டத்தை 7 வருஷமாக அமுல்படுத்தலை. மிக சொற்ப கூலியை வந்து 7 வருஷம் இப்படி என்ன கொடுத்தாங்களோ அதை இன்றைக்கும் கொடுத்துருக்காங்க. மத்திய அரசு வந்து வருஷம் வருஷம் வந்து கமிட்டியை போட்டு மாநில அரசு வந்து அறிவிக்கணும்னு சொல்லியிருக்குது. இப்போதான் முதலமைச்சர் வந்து அசம்பிளியில் அறிவிச்சான்னு சொல்லியிருக்காரு. அது இன்னமும் கெசட்டாக வெளியே வரல, ஒரு அரசாங்க அறிவிப்பாக வெளியே வரல. இந்தந்த தொழிலுக்கு, பெட்ரோல் பங்கில் வேலை செய்கிறவங்களுக்கு, கொத்தனார் வேலை செய்கிறவங்களுக்கு, அந்த தொழிலில் வேலை செய்கிறவங்களுக்கு, இப்படி பிரித்து பிரித்து வீட்டு வேலை செய்கிறவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த குறைஞ்சபட்ச கூலியை வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்களும் இவ்வளோ தரணும்னு சொல்லிட்டு அதை இது வரைக்கும் அறிவிக்காத இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் பெரும்பான்மையாக ஏழை எளிய மக்களை வச்சு, பெண்களை வச்சு வேலை செய்கிற ஒரு 4-5 கம்பெனி இந்த லேபர் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்களை கையில் வச்சுக்கின்னு இந்த லிஸ்ட்டை வெளியிடாத பார்த்துக்கிறாங்க, இதை வந்து அமுல்படுத்தாத பார்த்துக்கிறாங்க. இது தெரிஞ்சதுன்னா கேள்வி கேட்பாங்க, ஏங்க அரசாங்கமே குறைஞ்சபட்ச கூலியை இவ்வளோன்னு சொல்லியிருக்குது, எங்களுக்கு ஏன் அதோட குறைச்சி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்பாங்கன்றதுக்கோசம் இதை வந்து அறிவிக்காத இருக்கிறாங்க. அதை கண்டிச்சிருக்கிறோம். அதோட அரசாங்கமே அரசாங்க துறைகளில் கான்ட்ராக்டில் எடுக்கிறதாம் சரி, அது அரசாங்கத்துறையில் வேலை செய்கிற கேவிகே, பஜன்கோ, பேசிக்கு, பேப்ஸ்கோ போன்ற அரசு சார்பு நிறுவனம் எல்லாத்துலேயுமே மிக சொற்ப சம்பளத்தை கொடுத்துருக்குறாங்க. குறைஞ்சபட்ச கூலியை அரசாங்கமே நடைமுறைப்படுத்தலை. அப்படி இருக்கும்போது மற்றவங்களை கேட்குற யோக்கியதை இந்த அரசாங்கத்தில் இருக்க அதிகாரிகள் இல்லாத போயிடும். கமிஷனர் பவர்ன்றது அரசாங்கத்தையும் சேர்த்து கேட்கக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்காரு. அவங்க அதை செய்யலை. அதனால் இதெல்லாம் கண்டிச்சிருக்கிறோம். அடுத்த கட்ட போராட்டமாக மிகப்பெரிய அளவில் செய்வோம். குறிப்பாக வெங்கடேசன்ற ஒரு அதிகாரி, சமரச அதிகாரியாக இருக்கார். அவருக்கு வந்து அரசாங்கம் பெரிய அளவு சம்பளம் கொடுத்து தனியாக ஆஃபீஸை போட்டு அங்கே ஒரு அலுவலகத்தை வச்சுருக்காங்க. அந்த அலுவலகத்தால் புதுச்சேரியில் இருக்கின்ற எந்த தொழிற்சங்கத்துக்கும் தொழிலாளிகளுக்கும் நன்மை கிடைச்சது கிடையாது. பெருமை பணம் படைச்சவங்க கிட்ட அவங்க வந்து அவங்களுடைய ஆட்களாக இருந்து கொண்டு தவறு செஞ்சுன்னு இருக்காங்க. அதை வந்து நாங்கள் விஜிலன்ஸ்லையும் லெட்டர் கொடுக்க போகிறோம். இன்னைக்கு வந்து கவர்னர்ட்டையும் கொடுக்க போகிறோம்.